ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துருங்க. ஏன்னா இன்னும் சில பேர் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க. ஸோ அது வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அதனால் லைக் போட்டுருங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய நமக்கு ரெண்டு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து விக்கல்ஸ் விக்ரம் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. இன்றைக்கி டாஸ்கில் நடக்க போகிற டாஸ்கில் நம்ம வந்து ஜெயிக்கணும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, என்ன ஒரு தலையாக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கரெக்டாக மண்டையை கழுவ ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நடுவில் பார்வதி வந்து சில போதனைகள் கொடுத்தாலும் கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அடுத்து விஜே பார்வதி அவர்களுடைய கேம் பற்றி நம்ம கனி கேங் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத அதுவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வியானா, கெமி, அப்புறம் வந்து நம்ம துஷாரு, இந்த மாதிரி அது ஒரு டீம் வச்சிருப்பார்ல, சுபிக்ஷா, அவங்க மாதிரிலாம் வச்சு கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு நாளைக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, மினி தலையாக வந்து கொடுங்க, டிசிஷன் மேக் பண்ண என்னை விடுங்க, விட்டீங்கன்னா நான் வந்து ஜெயிக்க வைக்கிறேன், அப்படி ஜெயிக்க வைக்கலன்னா என்னை பனிஷ்மெண்ட் கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஓகே, ஆனால் விஜே பார்வதி மட்டும் உள்ள விழுந்து விளையாண்டக்கூடாது. அது விளையாடாத வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள், எல்லாம் எனக்கு சப்போர்ட்டாக பண்ணுங்கள், விஜே பார்வதியை விளையாட விடாமல் பண்ணுங்கள், நம்ம போகிறோம் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்து சொல்கிறாரு. உண்மையிலே ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நடக்க போகிறது கேப் டாஸ்க். ஓகே, அது வந்து ஏற்கனவே ரிசல்ட் வந்துருச்சு. பிக் பாஸ் ஹவுஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. நேற்று டீலக்ஸ் ஹவுஸ் தான் ஜெயிச்சிருக்காங்கிறது நமக்கு முன்னாடியே வந்துருச்சு. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து கேப் டாஸ்கில் பிக் பாஸ் ஹவுஸ் தான். ஸோ விக்ரம் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி பிளானை போட்டு பார்வதியை கட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்டிவாக விளையாடவும் மாட்டுறாங்க. அப்படி விளையாண்டாலும் தோத்ததுக்கு நான் என்னமோ பெருசாக காரணம் கிடையாது, அது கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது வாய் நல்லா பேசுது, வாய் நல்லா வேலை பார்க்குது, ஆனால் டாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து விளையாட முடியல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா டாஸ்கில் வந்து போய் அவன் அவன் எல்லாம் விளையாட முடிச்சுட்டு போயிட்டான். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அப்படியே அந்த நட்டை வந்து பற்ற வச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் வெறும் வாய் வார்த்தை தான். அதனால தான் விக்ரம் வந்து இந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாரும் சேர்ந்து விக்ரமுக்கு வந்து டெசிஷன் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் பிக் பாஸ் வீட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, கட் பண்ணி அப்படி திருப்பி போனோம்னா விஜே பார்வதியை பற்றி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பேசுகிறாங்க. அதாவது அந்த கனி கேங் ஃபுல்லாகவே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து கனியக்கா கனியக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேரக்டர் இப்படிலாம் எப்படிப்பா இருக்காவ, எல்லா நேரத்துலையும் பிரச்சனை பண்ணுவாங்களா யாராவது, எப்படி இந்த மாதிரி கேரக்டர்லாம் வெளியே வந்து இருக்க முடியும், இவங்களால் நல்லவங்களா ஆகவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கனியக்கா. இன்னொரு பக்கம் சபரி வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து ஒரு கேமுக்கா, நீங்கள் வேற. மொதல் கெட்டவளாக அப்படியே இருப்பா, அடுத்து திடீர்னு நல்லவளாயிருவா. அப்போ என்ன ஆகும் மக்களுக்கு பார்க்குறதுக்கு? ஐயோ இவ்வளோ கெட்டவளாக இருந்தாலே திடீர்னு நல்லவளாயிட்டாலே அப்போ இவ இவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ எஃபர்ட் போட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட போடுவாங்கக்கா. இதெல்லாம் வந்து நூற்றி பத்து பர்சன்ட் எஃபர்ட் போடுவாங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா, இவளுக்கு வந்து அதெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க, நெகட்டிவாக ஆடுறான், அவளை பற்றி கவலையே கிடையாது, கேமு அவள் எப்படி போகுதுலாம் கவலைப்படல, ஆனால் நம்ம டாக்கிங்கில் இருக்கணும், டாக் ஆஃப் the டவுனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரம்யா வந்து பார்வதியை பற்றி சொல்கிறாங்க. எதுக்குடா அவங்க இவ்வளோ பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்க்க முடியுது. ஏன்னா பார்வதி வந்து இந்த வீட்டை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. அதனால் அவங்களால என்ன பேசுறதுன்னு தெரில, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று, கலை பேசுனது தான் வந்து தாங்க முடியல. கலை என்ன பேசுகிறான் அப்படின்னா அதுதான் வந்து கேவலமாக இருந்தது. இவன் தான் போய் பார்வதி கிட்ட உட்காந்து, அப்படியா அப்படித்தானே நீ கரெக்டாக தானே சொல்கிற, நான் அப்படி தானே பண்ணேன், அவன் என்ன பண்ணுவான், நான் பண்ணது தானே கேட்பேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்த இந்த மூதேவி என்ன பண்ணுது, அங்கே போய் நின்றுட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவ அவளுக்கு ஒரு தே ஒரு அஞ்சு பேர் ஆப்போஸ் பண்ணுவான், அவளை பற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவாள். திவாகர் என்ன பண்ணுவார்னா அவருக்கு ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணியிருப்பான், அவளை பற்றி ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. ஆக வந்து நான் சும்மா போய் உட்காந்துட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி கூச்ச நாச்சம் இல்லாமல் இந்த கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அப்போ எப்படி இருக்கும்? இதுக்காகவே இந்த துண்டு பீடி கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா பாயாசத்தை போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக எந்த ஒரு சுயறிவும் கிடையாது, சொந்த அறிவும் கிடையாது, சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டில் இதுலையும் ரெஸ்ட் எடுக்க வந்தாராம் அவர். ஆ அந்த மூணு வாரம் பிக் பாஸ் கிழிச்சிட்டார் இவர் அறுத்து. இவர் வந்து டிஎக்ஸ் ஹவுஸ்க்கு ரெஸ்ட் எடுக்க, I I want rest, I need rest அப்படின்ற மாதிரி சொல்லி உருட்டிட்டு இருக்கான் மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ பார்வதி பற்றி நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, பார்வதி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா திடீர்னு அவங்களுடைய கேம்லேயே நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. திடீர்னு நல்லா பேசுகிறாங்க, அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறேன்றாங்க, திடீர்னு ஓகேன்றாங்க, அதுக்கு அவனும் வேணான்றாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவனுக்கு ஓகே, அவங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னா முடிஞ்சுச்சு. அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ண ஆஹா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா ஓஹோ அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேசணும் போல். ஸோ இதுதான் நடந்துச்சு. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.